ஒரு வித்தியாசமான ஒரு தியானத்தை உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக கற்றுக் கொடுக்க வருகிறார்.
நம்மளோட உணர்வுகளை மட்டும் எங்கே பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் வைக்கலாம். உதாரணமாக தலையோட பின்பகுதி, கழுத்தோட பின்பகுதி, உச்சந்தலையிலேருந்து உடல் முழுவதும் கவனித்து சொல்ல போகிறோம். அடுத்து உள்ளங்கையில் மட்டுமே, வலது உள்ளங்கையில் மட்டுமே கவனித்து செய்ய போகிறோம். இந்த தியான பயிற்சி ஒரு சிகிச்சையாகவும் அமையும். அது பிராண Healing, ரேக்கி இந்த மாதிரி சிகிச்சை முறைகளில் பயன்படுத்தக்கூடிய அந்த டெக்னிக்கை நம்ம தியானத்தோடு இணைச்சி நம்ம வந்து செய்ய போகிறோம். இது மாதிரி எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பகுதியில் இதே மாதிரி 3 ரவுண்டு உடம்பு ஃபுல்லாமே 3 ரவுண்டு வலது கை உள்ளங்கையில், மூன்றாவது முறை உடல் முழுவதும் கவனம், மந்திரம், அகாரம், மூச்சு.
வணக்கம் நண்பர்களே. Self Healing Meditation, சுய சிகிச்சை தியானம் அப்படிங்கிற ஒரு வித்தியாசமான ஒரு தியானத்தை உங்களுக்கு இந்த வீடியோ மூலமாக கற்றுக் கொடுக்க வருகிறார் கோயம்புத்தூர் ஹீலர் ஜானிக்கண்ணன் அவர்கள். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து Self Healing Meditation கற்றுக்கிட்டு நீங்களே செஞ்சு உங்களை செல்ஃப் Healing செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது உங்களுக்கு இந்த தியானத்தை கற்றுக் கொடுப்பதற்காக கோவை திரு ஹீலர் ஜானிக்கண்ணன் அவர்களை நான் அன்போடு அழைக்கிறேன். இப்படிக்கு healer baskar.
வணக்கம், வாழ்க வளமுடன். என் பேர் ஜானிக்கண்ணன். கோயம்புத்தூர் பகுதியில் டாக்டர் லஜபதிராய் மெஹ்ராவின் நியூரோதெரப்பி மற்றும் அக்குபஞ்சர் சிகிச்சைகள் மக்களுக்காக வழங்கிட்டு இருக்கிறோம். இப்போ ஒரு தியான பயிற்சி நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ண போகிறோம்னா, ஒரு சவுண்டை வச்சு, அதாவது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச ஆ உ இங்கிற அந்த ஒலியை வச்சு நம்ம ஒரு தியான பயிற்சி செய்ய போகிறோம். கூடவே வந்து இந்த தியான பயிற்சி ஒரு சிகிச்சையாகவும் அமையும். அது பிராண Healing, ரேக்கி இந்த மாதிரி சிகிச்சை முறைகளில் பயன்படுத்தக்கூடிய அந்த டெக்னிக்கை நம்ம தியானத்தோடு இணைச்சி நம்ம வந்து செய்ய போகிறோம். அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா, கையில் வந்து ஓப்பனாக மேல் நோக்கி நம்ம வந்து வச்சுருப்போம். முதல்ல கண்ணை மூடி நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த நல்லா மூச்சு இழுத்து ஆங்கிறத சவுண்டை சொல்லுவோம். அப்புறம் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பியும் நல்லா மூச்சு இழுத்து ஊங்கிற சவுண்டு சொல்லுவோம். திருப்பியும் மூச்சு இழுத்து வாய் மூடி மான்கிற சவுண்டு நம்ம சொல்லும் போது வெளியே வரும்போது இம்ங்கிற சவுண்டு வந்து நமக்கு வந்து வெளியாகும். அப்படி ஒரு 3 முறை சொல்லும் போது முதல் 3 முறையும் நம்ம உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம இந்த உடல் உறுப்பை முழுசுமே கவனித்து அந்த ஆ உ இம்ங்கிற ஒலிகளை வந்து நம்ம வந்து எழுப்புவோம். அடுத்த 3 ரவுண்டு எங்கே செய்வோம்னு பார்த்திங்கன்னா, இந்த உள்ளங்கையில் முழு கவனமும் இந்த உள்ளங்கையில் கொடுத்து இந்த இடத்துக்கு அந்த அதிர்வலையை நம்ம வந்து உணர்ந்து பார்க்கணும். அதே மாதிரி ஆ உ இங்கிறத ஒரு 3 சுற்று நம்ம வந்து செய்வோம். அப்போ இங்கே ஒரு வைப்ரேஷன் கிடைக்கிறத, இந்த சக்தி வந்து நிறையிறத நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும்.
அதுக்கு அடுத்தது என்ன செய்யணும்னா, இது வந்து தியானமாக இருக்குது. இது வந்து சிகிச்சையாக எப்படி மாற்றுறதுன்னா, நமக்கு உடம்புல எங்கே வந்து ஒரு வலி இருக்குது, இல்லை ஒரு நோய் இருக்குதோ அந்த பகுதியில் இந்த கையை எப்படின்னா 3 முறை சொல்லும் போது இந்த கை வந்து நல்லா சக்தி ஊட்டப்பட்டிருக்கும். அதை கொண்டு போய் எங்கே நோய்வாய்ப்பட்டிருக்குது, இல்லாட்டி உங்களுக்கு வலி இருக்குது, இல்லை நரம்பு இழுத்து பிடிச்சிருக்குது, உடம்புல எந்த மாதிரியான ஒரு தொந்தரவு இருக்குதோ அந்த பாதிக்கப்பட்ட உறுப்பில் அந்த கையை கொண்டு போய் வச்சு நம்ம ஒரு ஹீல் பண்ணுற மாதிரி, அதாவது குணப்படுத்தக்கூடிய ஒரு பயிற்சியாக நம்ம வந்து செய்ய போகிறோம். உதாரணமாக எனக்கு வந்து வந்து இருதயத்தில் வந்து தொந்தரவு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னா, உங்களுக்கு பிபி இருக்குது, இல்லை வந்து பால்பிட்டேஷன் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரி ஏதோ தொந்தரவு இருக்குது அப்படிங்கும்போது அந்த உள்ளங்கையை, வலது உள்ளங்கையை மேலே கொண்டு போய் இந்த மாதிரி வச்சுட்டு, தேவைப்பட்டால் இந்த கையை நீங்கள் மேலே வச்சுக்கலாம். அந்த மாதிரி வச்சுட்டு, ஏன்னா இந்த கை ஒரு கையில் தான் நம்ம வந்து அந்த வைப்ரேஷன் நம்ம வாங்கியிருப்போம். இப்போ வலது கை முதல்ல வந்து பட்டிருக்கணும், ரெண்டாவது இடது கை வச்சுக்கலாம். இதயத்து மேலே வச்சுட்டு திருப்பி வந்து ஆ ஊ இம்ங்கிறத 3 ரவுண்டு செய்வோம். இப்போ 3 ரவுண்டும் செய்யும் போது இந்த கையையும் நினச்சிக்கணும், கூடவே அந்த கை டச்சாக இருக்கக்கூடிய அந்த இதய பகுதியும் சேர்ந்து ஒன்றா நினைக்கணும். அப்போ என்ன பார்த்தீங்கன்னா, அந்த இதய பகுதிக்கு தேவையான அந்த ஒரு வைப்ரேஷன் வந்து அங்கே கிடைக்கப்படும். அங்கே வந்து சக்திகள் கிடைக்கப்படும். அங்கே கூடிய வலிகள், நோய்கள் எல்லாமே நீக்கப்படும். இந்த மாதிரி ஆ ஊ இம்ங்கிறத 3ஆக பிரித்து நம்ம வந்து செய்ய போகிறோம். முதல்ல உச்சந்தலையிலேருந்து உடல் முழுவதும் கவனித்து சொல்ல போகிறோம். அடுத்து உள்ளங்கையில் மட்டுமே, வலது உள்ளங்கையில் மட்டுமே கவனித்து செய்ய போகிறோம். மூணாவது ரவுண்ட் செய்யும் போது எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த உறுப்பு மேலே வச்சு நம்ம செய்ய போகிறோம். உதாரணமாக எனக்கு வந்து முட்டி வலி ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு இருந்தால், நான் நபருக்கு நபர் இந்த பிரச்சனைகள் மாறுபடும். அப்படிங்கும்போது ஒருத்தருக்கு வந்து முட்டி வலி இருக்குது அப்படின்னா அவங்க முட்டி மேலே அந்த உள்ளங்கையை வச்சுட்டு அதே மாதிரி ஆ ஊன்னு சொல்லுவோம். அப்போது இந்த நம்ம முட்டியும் நம்ம உணர்ந்து பார்க்கணும், கூடவே இந்த உள்ளங்கையும் உணர்ந்து ரெண்டுமே டச் ஆகிருக்கக்கூடிய இந்த இடத்த பார்த்து அந்த ஆ ஊ இங்கிற அந்த சவுண்டை சொல்லணும். சொல்லி அதை கவனிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பகுதியில் கூடிய வலிகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறத வந்து நம்ம வந்து உணர முடியும். அங்கே சக்திகள் கிரகிக்கப்படுறதையும் நம்ம வந்து உணர முடியும். இந்த பயிற்சி செய்ய செய்யவே அந்த வலிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைகிறத நம்ம வந்து உணர்ந்து பார்க்க முடியும். இதை நம்ம வந்து செய்ய போகிறோம். சரி, பயிற்சிக்கு போகலாங்களா? கண்ணை மூடிக்கலாம். ஒரு முறை வேணால் இந்த ஆ ஊ இம்ங்கிறத எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் சொல்லணுங்கிறத ஒரு டைம் சொல்லி காமிக்கிறேன். அப்புறமா கண்ணை மூடி நம்ம வந்து பயிற்சிக்கு போகலாம். உதாரணம் ஆன்னு சொன்னால் உடனே ஆன்னு சொல்ல வேணாம். ஆ ஆ சொல்ல போகிறோம் அப்படின்னு சொன்னோம்னா நல்லா மூச்சு இழுத்து அப்புறமா சொன்னால் போதும். உதாரணமாக உடல் முழுவதும் கவனம், மந்திரம் அகாரம் அப்படின்னா நல்லா மூச்சு இழுத்து ஆ. உடல் முழுவதும் கவனம், மந்திரம் உகாரம் அப்படி சொன்னோம்னா நல்லா மூச்சு இழுத்துட்டு அப்புறம் சொன்னால் போதும். ஓ. உடல் முழுவதும் கவனம், மந்திரம் மகாரம். மூச்சு மூச்சுன்னு சொன்னதுக்கப்புறம் நல்லா மூச்சு இழுத்து சொன்னால் போதும்.
ஓகே. இதே மாதிரி தான் நம்ம எல்லாம் சேர்ந்து செய்ய போகிறோம். நான் சொல்லும் போது நீங்களும் கூட சேர்ந்து சொல்லணும். மனசுக்குள்ளேயே வந்து ஆன்னு நினைக்கிறதோ ஆ ஊன்னு நினைக்கிறதோ கிடையாது. வாய் விட்டு வெளியே சொல்லும் போது தான் அந்த வைப்ரேஷன் மூலமாக நமக்கு வந்து அந்த சக்தி ஓட்டங்கள் நல்லா நடக்க ஆரம்பிக்கும். அங்குள்ள நோய்கள் நீக்கப்படும், வலி வேதனைகள் குறைக்கப்படும். அதனால் கூச்சப்படாமல் நல்லா வாய் விட்டு நல்லா சவுண்டாக வந்து சொல்லணும். சரிங்களா? சரி, ரெண்டு கைகளும் ஓப்பனாக வச்சுக்கலாம். முதுகுத்தண்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லா ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து வச்சுக்கலாம். உடம்பு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். தியானத்துக்குள்ளே போக போகிறோம். கண்கள் மூடிக்கலாம். மெல்லமாக மூச்சு காற்று இழுத்து மெல்லமாக மூச்சு காற்று விடுவோம். மீண்டும் ஒரு முறை. இப்போ மந்திரம் சொல்ல போகிறோம். ஆ ஓயும் சொல்ல போகிறோம். உடல் முழுவதும் கவனம். மந்திரம், அகாரம், மூச்சு சேர்ந்து சொல்லுவோம். நல்லா மூச்சு இழுத்து சொல்லுவோம். ஆ. உடல் முழுவதும் கவனம். மந்திரம், உகாரம், மூச்சு. ஓ. ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் என் கூட சேர்ந்து நீங்களும் வாய் விட்டு சொல்லணும். உடல் முழுவதும் கவனம். மந்திரம், மகாரம், மூச்சு. திரும்ப ஒரு முறை. உடல் முழுவதும் கவனம். மந்திரம், அகாரம், மூச்சு. ஆ. உடல் முழுவதும் கவனம். மந்திரம், உகாரம், மூச்சு. ஓ.
உடல் முழுவதும் கவனம். மந்திரம் மகாரம் மூச்சு. மூன்றாவது முறை. உடல் முழுவதும் கவனம். மந்திரம் அகாரம் மூச்சு. ஆ. உடல் முழுவதும் கவனம். மந்திரம் உகாரம் மூச்சு. உடல் முழுவதும் கவனம். மந்திரம் மகாரம் மூச்சு. உடல் முழுவதையும் கவனிப்போம். உடல் முழுவதும் நடக்கக்கூடிய அந்த வைப்ரேஷனை கவனிப்போம். அதிர்வுகளை கவனிப்போம். மெல்லமாக மூச்சு இழுத்து மெல்லமாக மூச்சு விடுவோம். மீண்டும் ஒரு முறை. இப்போது முழு கவனத்தையும் உள்ளங்கையில் கொடுத்து பார்ப்போம். இதே போன்று ஆ ஓ இம் 3 சுற்றுக்கள் செய்ய போகிறோம். உள்ளங்கையில் கவனம். முழு கவனத்தையும் உள்ளங்கையில் வச்சு பார்க்கணும். உள்ளங்கையில் கவனம். மந்திரம் அகாரம் மூச்சு. ஆ.
உள்ளங்கையில் கவனம். மந்திரம் உகாரம் மூச்சு. உள்ளங்கையிலும் கவனம். மந்திரம் மகாரம் மூச்சு. இரண்டாவது முறை. உள்ளங்கையில் கவனம். மந்திரம் அகாரம் மூச்சு. ஆ. உள்ளங்கையில் கவனம். மந்திரம் உகாரம் மூச்சு. ஓ. உள்ளங்கையில் கவனம். மந்திரம் மகாரம் மூச்சு. மூன்றாவது முறை. உள்ளங்கையில் கவனம். மந்திரம் அகாரம் மூச்சு. ஆ. உள்ளங்கையில் கவனம். மந்திரம் உகாரம் மூச்சு. ஓ. உள்ளங்கையில் கவனம். மந்திரம் மகாரம் மூச்சு.
முழு கவனத்தையும் உள்ளங்கையில் கொடுத்து கவனிப்போம். அடுத்து நம் உடல் உறுப்பில் எந்த உறுப்பு பாதிக்கப்பட்டிருக்குது அல்லது எந்த உறுப்பில் வலிகள் கஷ்டங்கள் இருக்குதோ அந்த உறுப்பு மேலே உள்ளங்கையை வச்சு திருப்பி அதை 3 ரவுண்டு ஆ ஓயும் செய்ய சொல்ல போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு சில இடங்களில் கை வைக்க முடியல, உதாரணமாக முதுகு பகுதி கை வைக்க முடியலனாலும் உங்கள் முதுகுக்கு பக்கத்தில் எங்கே எவ்வளோ பக்கமாக வைக்க முடியுமோ அந்த மாதிரி உள்ளங்கை வச்சுக்கலாம். நம்மளோட உணர்வுகளை மட்டும் எங்கே பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த இடத்துக்கு கொண்டு போய் வைக்கலாம். உதாரணமாக தலையோட பின்பகுதி, கழுத்தோட பின்பகுதி, அது அங்கே கை வைக்க முடியல, இடுப்பு பகுதி, நடுமுதுகு, இங்கெல்லாம் உங்களுக்கு கை கொண்டு போய் வைக்க முடியலன்னா அந்த உறுப்பை வந்து மனசால் உணர்ந்து பார்த்தா போதுமானது. அதற்கு பக்கமாக எந்த அளவுக்கு நீங்கள் கை வைக்க முடியுமோ அந்த மாதிரி நம்ம கைகளை கொண்டு போய் வச்சு திருப்பியும் ஆ ஓயும் 3 முறை சொல்ல போகிறோம். நமக்கு பாதிக்கப்பட்ட உறுப்பு மேலே வலது கையை மேலே வச்சுக்கலாம். எந்த உறுப்புக்கு பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த உறுப்பு மேலே கவனம். மந்திரம் அகாரம் மூச்சு. ஆ. மந்திரம் உகாரம் மூச்சு. ஓ. மந்திரம் மகாரம் மூச்சு. நம்ம கவனம் உள்ளங்கை மேலே இருக்கணும். கூடவே பாதிக்கப்பட்ட உறுப்பு மேலேயும் அல்லது வலி இருக்கக்கூடிய உறுப்பு மேலேயும் ரெண்டுலேயுமே ஒரே நேரத்தில் இருக்கணும். மந்திரம் அகாரம் மூச்சு. ஆ.
மந்திரம் முகாரம் மூச்சு. ஓ. மந்திரம் மகாரம் மூச்சு. இறுதிச் சுற்று. மந்திரம் அகாரம் மூச்சு. ஆ. மந்திரம் உகாரம் மூச்சு. ஓ. மந்திரம் மகாரம் மூச்சு. மெதுவாக கைகளை எடுத்து தொடை மேலே வச்சுக்கலாம். இந்த பாதிக்கப்பட்ட உறுப்பு அல்லது வலி உள்ள அந்த உறுப்பை வந்து கவனித்து பார்ப்போம். அங்கே படிப்படியாக வலிகள் குறைவாகிறத கவனிக்க முடியுது. அங்கே இதமாக இருக்குது, லேசாக இருக்குது. அதில் ஒரு வைப்ரேஷனை உணர முடியுது. பாதிக்கப்பட்ட உறுப்பு அபரிமிதமான சக்தியை பெற்று குணமாகுது. அங்குள்ள கழிவுகள் நீக்கப்படுது. ரொம்ப லேசாகுது. ஏதோ ஒரு விதமான உணர்வு அந்த பகுதியில் நம்ம உணர முடியுது.
ஆ உ மாவின் குணப்படுத்தும் சக்தி அங்கு முழுமையாக வேலை செய்து. மூச்சு காற்றை கவனிப்போம். தியானத்தை நிறைவு செய்ய போகிறோம். கைகளை உரசி நல்லா சூடு வர மாதிரி நல்லா தேய்ச்சி கண்ணு மேலே வச்சு அரடி முன்னாடி கொண்டு வந்து உள்ளங்கையில் ஒத்து பார்த்து தியானத்தை நிறைவு செஞ்சுக்கலாம். வாழ்க வளமுடன். இது மாதிரி எங்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த பகுதியில் இதே மாதிரி 3 ரவுண்டு உடம்பு ஃபுல்லாமே 3 ரவுண்டு வலது கை உள்ளங்கையில் 3 ரவுண்டு பாதிக்கப்பட்ட இடமும் ப்ளஸ் வலது உள்ளங்கை ரெண்டும் சேர்ந்த மாதிரி செய்யலாம். பின்னாடியெல்லாம் உங்களுக்கு வந்து கையெல்லாம் கொண்டு வைக்க முடியலன்னா கவலைப்பட வேண்டாம். நீங்கள் சும்மா நீங்கள் செஸ்ட்டில் கூட வச்சுக்கலாம். அதுக்கு நேர் முன்னாடி உதாரணமாக முதுகில் உங்களுக்கு தொந்தரவு இருக்குன்னா அதுக்கு நேர் முன்னாடி கூட நீங்கள் வச்சுக்கலாம். உங்களோட கவனத்தை அந்த முதுகில் கொண்டு போய் நீங்கள் பார்த்துக்கலாம். எந்த உறுப்பெல்லாம் நீங்கள் தொட முடியல, செய்ய முடியலையோ அதை வந்து உறுப்பை நீங்கள் உணர்ந்து பார்த்து செஞ்சாலே போதுமானது. சரிங்களா? அல்லது அதுக்கு அந்த உறுப்புக்கு பக்கத்தில் கொண்டு போய் வச்சு நீங்கள் செஞ்சால் கூட போதுமானது. தொடர்ந்து செஞ்சு வந்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட வலிகள், வேதனைகள் எல்லாமே குணமாகும். அங்கே சக்திகள் நிறைய நிறைய ஆரம்பிக்கும். இதுவே தீவிரமான நோய்களுக்கு கூடவே நீங்கள் நவீன வைத்தியம் அல்லது அக்குபஞ்சர், சித்தா, ஆயுர்வேதா போன்ற முறையான சிகிச்சை முறைகளை எடுத்துகிட்டு அது கூடவே இந்த தியான பயிற்சியும் நம்ம செல்ஃப் ஹீலிங்காக நம்ம வந்து செய்யும் போது அது அதிகமான பலன்கள் கிடைக்கும். 6 மாதத்தில் ஒரு நோய் குணமாகுது அப்படின்னா அந்த நம்மளோட மருத்துவத்தோடு சேர்ந்து அல்லது ஒரு தெரப்பியோடு சேர்ந்து நம்ம இந்த தியான பயிற்சி செய்யும் போது நமக்கு ஒரு 3 மாதம் அல்லது 2 மாதத்துலேயே அந்த நோய்களிலிருந்து நம்ம வந்து விடுபட்டு வெளிவர முடியும். முயற்சி செஞ்சு பாருங்கள். செஞ்சுட்டு உங்களுக்கு எப்படி பலன் கொடுத்தது அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் நீங்கள் பதிவு செய்யுங்க. மீண்டும் இது மாதிரி ஒரு நல்ல ஒரு தியான பயிற்சியில் நம்ம திருப்ப சந்திப்போம். வாழ்க வளமுடன்.